Welcome to Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் பன்னிரெண்டாவது அதிகாரம் பார்க்கலாம், கல்லாமைங்கிற அதிகாரம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண் பண்ண போகும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் திருக்குறள், அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொளல். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொளல். அறிவு நிர நிரம்புவதற்கு காரணமாக நூல்களை கற்காமல் கற்றவனிடம் சென்று பேசுதல் சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடுவது போன்றது. அதாவது அறிவு நிரம்புவதற்கு காரணமா இருக்கிற நூல்களை எதுவும் படிக்கல, ஓகேங்களா? ஆனா அப்படி படிக்காதீங்க. படிச்சவங்கிட்ட போய் வாதாடுறாங்க இல்லையா, கற்றவனிடம் சென்று பேசுதல் சூதாடும் அரங்கு, அதாவது சூதாடுறதுக்கு தேவையான அரங்குல அமைக்காம வட்டுக்காயை மட்டும் உருட்டுறதுக்கு சமம்னு சொல்றாங்க. அரங்கின்றி வட்டாடியற்றை நிரம்பிய நூலின்றி கொட்டிக்கொள்ள. ரெண்டாவது பாருங்க, கல்லாதான் சொற்காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதான் பெண் காமுற்றற்று. அதாவது கல்லாதவன் வந்து பெண்மை இல்லாதவர்கிட்ட வந்து ஆஹ் அன்பு வைக்கிறதுக்கு சமம்னு சொல்றாங்க. கல்லாதவன் தான் அவையில் பேச வேண்டும் விரும்புதல் வந்து பெண்மை இல்லாதவர்கிட்ட வந்து அன்பு வைக்கிறதுக்கு ஆஹ் வந்து சமம்னு சொல்றாங்க, ஓகேங்களா? தேர்டு பாத்தீங்கன்னா, கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறேன். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறேன். என்ன சொல்றாங்கன்னா, கற்றவர் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க இருக்க கற்றிருந்தால் கல்வி கல்லாதவரும் கூட நல்லவராக தான் இருப்பாங்க. அதாவது கற்றவருக்கு முன்னாடி எதுவுமே பேசாம அமைதியா அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க கூட கல்வி கல்லாதவர் கூட க நல்லவர்களாக தான் கருதப்படுவாங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஃபோர்த்து பாருங்க, கல்லாதான் ஒட்பம் களி நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லாதான் ஒட்பம் களி நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லாதவர் ஒட்பம் களி நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்வி கல்லாதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன்னு அறிவுடையார் ஒப்புக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஃபிஃப்த் பாருங்க, கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வு படும். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்வி அறிவில்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போயிடும். அதாவது கல்வி கற்றா கல்வி அறிவு இல்லாதவங்க வந்து நான் வந்து மேதை மாதிரி இருந்தாலுமே கற்று தெரிந்த அறிஞர்கிட்ட உரையாடும் போது நல்லா தெரிஞ்சுக்குன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்க கற்காம கற்றவரிடம் பேசுறது வந்து ஆஹ் வந்து சூதாடுறதுக்கு அந்த அரங்கு செயல்படாம ஆஹ் வெறும் வ வட்டுக்காயை மட்டும் உருட்டுறதுக்கு சமம்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, கல்லாதவர் தன் அவையில் பேச வேண்டும்ங்கிற விரும்புறது என்னன்னா பெண்மை இல்லாத ஒருவரை விரும்புவதற்கு சன் ஆஹ் தகுன்னு சொல்றாங்க. ரெண்டு மூணாவது பாத்தீங்கன்னா, கற்றவரின் முன்னிலையில் ஏதும் பேசாமல் இருந்தாவே கல்வி கல்லாதவர் கூட க நல்லவர்களாக தான் கருதப்படுவாங்க. ஃபோர்த்து பாத்தீங்கன்னா, கல்வி கல்லாதவருக்கு இயற்கையாக அறிவு இருந்தா கூட அறிவுடையவங்க வந்து அவங்க கல்வியில சிறந்தோன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஃபிஃப்த்து பாத்தீங்கன்னா, கல்வி அறிவு இல்லாதவர் தங்களை பெரிய மேதைகள் போல காட்டினாலும் அவங்க கற்றவரின் அறிஞர்கிட்ட உரையாடும் போது வந்து கலைந்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. உளர் என்னும் மாத்திரியர் அல்லார் பயவா களரணையர் கல்லாதவர். உளர் என்னும் மாத்திரியர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவருக்கும் பயன்படாதவர். படிக்காதவர் வந்து உடலால், அந்த உடல் வச்சு இருக்காங்க அப்படின்னு சொல்ற அளவன் அதுதான். ஆனா அவர் எவருக்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத கள நிலத்திற்கு ஒப்பாத ஒப்பாவர். அதனால அவர் கள நிலத்திற்கு ஒப்பாவர் அப்படின்னு சொல்றாங்க. விளைச்சல் தராத கள நிலத்துக்கு ஒப்பாவர்னு சொல்றாங்க. செவன்த் பாருங்க, நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து அழிந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் சாரி ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்கள் கருதவர். அதாவது அழகான தோற்றம் இருப்பவங்க வந்து கவரும் மண் பொம்மையை போ போன்றவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது பாருங்க, நல்லார் கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்டதிரு. நல்லார் கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்டதிரு. கல்லாதவரிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றவறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிக துன்பம் செய்வதாகும்னு சொல்றாங்க. நைன்த்து பாத்தீங்கன்னா, மேற்பிறந்தவராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. கல் மேற்பிறந்தவராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. படிக்காதவர் மேல் ஜாதியில் பிறந்திருந்தாலும் கீழ் ஜாதியில் பிறந்திருக்கும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? டென்த்து பாருங்க, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். மனிதர்களும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூ நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவருக்கும் இடையே உண்டுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆறும் பார்க்கலாம். அதாவது படிக்காதவர் உடலால் வெறும் ஆஹ் இருப்பவர் தான், அவர் வந்து எவருக்கும் பயன்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்த தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவங்கள் வந்து கவரும், அதாவது கண்களை கவரும் மண்பொம்மை போன்றவர்களாக தான் கருதப்படுறாங்க. எயித்து பார்த்தீங்கன்னா கல்லாதவருடைய சேர்ந்துள்ள செல்வமும் கற்றறிந்த நல்லவரும் உள்ள வறுமையை விட துன்பம் தரும் அப்படின்னு சொல்றாங்க. நைன்த்து பார்த்தீங்கன்னா படிக்காதவர் மேல் ஜாதியில் பிறந்தாலும் கீழ் ஜாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவுக்கு பெருமை இல்லாதவங்க தான் அவங்க. டென்த்து பார்த்தீங்கன்னா விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமான வேற்றுமை பார்த்தீங்கன்னா அதே அளவு படித்தவங்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டுன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம். நன்றி.